Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ரொம்ப ரொம்ப ஃபேமஸான நல்ல டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முட்டை மிட்டாய். வாயில் போட்டதுமே கரைஞ்சு போகிற இந்த முட்டை மிட்டாயை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த முட்டை மிட்டாய் பண்ணுறதுக்கு நான் ஒரு கைப்பிடி பாதாம் ஒரு கைப்பிடி முந்திரி எடுத்து ஊற வச்சு அதை தோல் உரித்து இப்போ எடுக்க போகிறோம். தோல் உரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு, நல்லா கெட்டியாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் 4 பீஸ் ப்ரெட் ஸ்லைஸு இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கிள்ளி போட்டு சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கூடுமான வரை ப்ரெட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இதையும் தனியாக வச்சுருவோம். இன்னொரு ஒரு குட்டி பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் போல் பால் வெது வெதுப்பாக சேர்த்து கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து இதையும் அப்படியே ஊற வச்சுருவோம். இதுவும் ஒரு பக்கம் அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் கேக் டின்னில் இந்த மாதிரி நல்ல நெய்யை க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட்டு கட் பண்ணி சேர்த்துடலாம். அப்போ தான் நம்ம அதை வெளியே எடுக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். நீங்கள் ஒரு தட்டில் கூட இந்த மாதிரி நெய்யை க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதையும் தனியாக வச்சுருவோம். இப்போ இந்த பக்கம் ஒரு பவுலில் நான் 4 முட்டையை உடச்சி சேர்க்குறேன். இந்த 4 முட்டைக்குரிய இன்க்ரீடியன்ஸை தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த திங்ஸ் எல்லாம் அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ 4 முட்டையும் உடைச்சி சேர்த்தாச்சு. இப்போ இந்த முட்டை கூடவே நான் 3/4 கப்பு சர்க்கரையை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை 2 முறை சேர்த்து நம்ம ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே டைம்லேயே இந்த சர்க்கரை பவுடர் சேர்த்தோம்னாக்கா அது அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடும், சரியாகவே மிக்ஸ் ஆகாது. அதனால் 2 முறை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி டைரெக்டாகவே அந்த சர்க்கரையை பொடி பண்ணாமல் சேர்த்தோம்னாக்கா அது கரையிறதுக்கும் ரொம்ப டைம் ஆகும். அதனால் இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாகவே வேலை முடியும், நல்லாவும் கரைஞ்சி வரும். இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது கூட நம்ம 200 கிராம் சர்க்கரை இல்லாத கோவாவை சேர்த்துக்கலாம். இதை நான் மிக்சியில் பல்ஸ் மோடில் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம கடைகளில் வாங்கும்போது பார்த்திங்கனாக்கா அது அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம என்ன தான் அந்த கட்டிகளை உடச்சி சேர்த்தாலும் அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வராது. அதனால் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துருவோம்.
நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய வேலைன்னு எதுவுமே கிடையாது. இந்த பாதாம் பேஸ்ட்டை அரைச்சி சேர்க்கணும். அதே மாதிரி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது தான் ஒரு வேலை. இப்போ இந்த கோவா பாதாம் பேஸ்ட்டையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட இப்போ அரை கப்பு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருவோம். இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ அதையும் நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா அது அப்படியே ஜெல்லு மாதிரி கெட்டியாக ஒரே இடத்துல இருக்கும். அதனால் அதையும் நல்லா பொறுமையாக கலந்து கரைச்சி எடுத்துட்டு இப்போ இதில் 2 ஸ்பூன் நெய் விட்டு அதையும் நல்லா கலந்துக்கலாம். என்னடா இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைமும் நம்ம மிக்ஸ் பண்ணி கலக்க வேண்டியதாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. இது ஒரு ஒரு திங்ஸையும் சேர்த்து கையோடு அதை கலந்து எடுக்கும்போது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். முட்டை மிட்டாயும் சூப்பராக இருக்கும். இப்போ நெய்யும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட 1 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து அதையும் நல்லா பொறுமையாக கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பால் சேர்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ப்ரெட்டு சேர்க்குறதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும். வெறுமனே முட்டை சேர்த்தாக்கா பால் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இந்த ப்ரெட்டு சேர்த்து பண்ணும்போது அது பார்த்திங்கனாக்கா அப்படியே கெட்டியாக இருக்கும். அதனால் இந்த பால் சேர்த்து தான் ஆகணும். இப்போ பார்த்திங்கனாக்கா அந்த குங்குமப்பூவும் நல்லா ஊறி வந்திருக்கு. அந்த குங்குமப்பூ பாலையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த கடைகளில் கிடைக்கிற முட்டை மிட்டாய் மாதிரியே கலர் வேணும்னாக்கா நீங்கள் ஆரஞ்சு ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டு அந்த நெய் உருகின பிறகு கண்டிப்பாக அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மிக்சரை சேர்த்து கூடவே ஒரே பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு கைவிடாமல் அப்படியே நல்லா கலந்துக்கிட்டே வரலாம். இது வந்து வழக்கமாக பண்ணுற முட்டை மிட்டாய் ஸ்டைல் கிடையாது. இதில் நம்ம ப்ரெட்டு இந்த கண்டென்ஸ்டு மில்க்கெலாம் சேர்த்துருக்கோம். அதனால் டேஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா நல்லா சூப்பராகவே இருக்கும். டேஸ்ட்டு வேறு மாதிரி தான் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த பதம் வரும். இந்த பதம் வந்த பிறகு தான் நம்ம ப்ரெட்டு தூளை சேர்க்கணும். இது ரொம்பவும் நம்ம கெட்டியாக்கிடக்கூடாது. அதுக்கப்புறம் ப்ரெட்டு தூளை சேர்க்கும்போது இன்னும் கெட்டியாயிடும். அதனால் கண்டிப்பாக அந்த பதம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெட்டு தூளை சேர்த்தாச்சு. கூடவே ஏலக்காய் எசன்ஸ் நான் 2 ட்ராப்ஸ் சேர்க்குறேன்.
உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூளை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு ட்ராப்ஸ் போல் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். ரோஸ் எசன்ஸ் கட்டாயம் சேர்த்து தான் ஆகணுமானாக்கா நீங்கள் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் உங்களுக்கே பிடிச்சி போகும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இது ரொம்ப சுருளெல்லாம் நம்ம வதக்கக்கூடாது. இது வந்து நம்ம கேக்கு எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுப்போமோ அந்த கேக் பேட்டர் அந்த கன்சிஸ்டன்சியில் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்கினது போதும். இதை கொஞ்சம் போல் ஆற வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் டின்னில் சேர்த்து லைட்டாக ஒரு முறை டேப் பண்ணி விட்டுருவோம். இதை நான் இன்றைக்கி அவனில் தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். 180 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே 180 டிகிரியில் 30லேருந்து 35 நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கடாயில் பண்ண போகிறீங்கனாக்கா இதே மாதிரி 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 40 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், 35 நிமிஷம் ஆச்சு. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதை நல்லா ஆறின பிறகு தான் நம்ம பீஸ் போட்டு எடுக்கணும். முன்னாடியே நம்ம பீஸ் போட்டோன்னா ஒரு மாதிரி உதிர்ந்த மாதிரி ஆகும். இப்போ அப்படியே பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். மேலே பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. நீங்கள் அந்த பேட்டர் சேர்த்த பிறகு மேலே கூட ஒரு 2-3 ஸ்பூன் போல் நெய் விட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். கலரும் நல்ல கலர் கிடைக்கும். சாதாரணமாக முட்டை பிடிக்காதவங்களே கூட, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்கள முட்டை பிடிக்காதவங்க கூட இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த முட்டை ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் இந்த மீன் ஸ்மெல்லு இதெல்லாம் பிடிக்காதவங்க கூட இந்த ஸ்வீட்டை பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று வாலண்டரியாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை வந்து முட்டை மிட்டாயா இல்லாட்டி மில்க் ஸ்வீட்டான்னு கூட உங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்துடும். இது முட்டை சேர்த்தோன்னு சொன்னாக்கா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் சேர்த்துருக்க இந்த எசன்ஸ் 2 எசன்ஸு, அதுக்கப்புறம் இந்த கண்டென்ஸ்டு மில்க், அப்புறம் இந்த பால் எல்லாம் சேர்த்து அந்த முட்டையோட ஸ்மெல்லு துளி கூட இல்லாமல் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கோம். வாயில் போட்டதுமே கரையிற வித்தியாசமான இந்த முட்டை மிட்டாயை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.